வாழ்க்கை பூரா நடப்பணமா இருக்கிறாங்க. இதனுடைய கேஸ் ஹிஸ்டரி நம்ம கண்ணு முன்னாடியே இருக்கு. மனதளவுல எல்லாரும் கிரிமினல் தான்.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
இன்னைக்கு குவார்டர் குடிக்கிறவனுக்கு ரெண்டு நாள் கழிச்சு அந்த குவார்டர் ஒரு மாசம் கழிச்சுனா அவனுக்கு குவார்டர் செல்லுபடி ஆகல. மேல ஒரு சொச்சம் வச்சா தான் எடுக்கிறான்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
அளவு தீர்மானிப்பேன். ஓட்டுக்கு வந்துட்டுனா அது பொது விஷயம் தான்.
குவார்டர் தொட்ட எல்லாருமே அப்படியே கடைசி வரைக்கும் ஃபுல்லுக்கு போறது கிடையாது.
வெக்கமா இல்ல? என்ன வெக்கம்?
நான் டுவெண்ட்டி டூ இயர்ஸ் ஸ்மோக் பண்ணி நிறுத்தினவன். ஸ்மோக்கிங்கை ஸ்டாப் பண்ணுவேன் டுவெண்ட்டி டூ இயர்ஸ். இது எல்லாராலையும் முடியுமா? ரொம்ப கஷ்டம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இப்படிதான் இருக்கணும்னு நான் சொல்ல வரல. ஆனா இந்த சேஞ்ச் என்ன ஸ்மோக் பண்ணாதன்னு சொன்னது வந்து என்னுடைய உள்ளுணர்வை தவிர சட்டம் கிடையாது.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு.
நம்ம வந்து ஒரு மூணு ஃபுல் வாங்க போறோம்ப்பா அப்படிங்கிறாங்க.
கூட இருக்கவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்பா மூணு வாங்குற, இன்னொரு ஆஃப் சேர்த்து வாங்கப்பா, அப்புறம் கடை முட்டாங்க.
ஓகேங்களா?
ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே.
அவன் கஷ்டப்பட்டாங்க. உங்களுக்கு எங்க குடிக்க கூடாதுங்கிறது உங்க கொள்கையா இருந்தா யாரோ மனசு கஷ்டப்படுவாங்கன்றதுக்காக குடிப்பீங்க.
இல்லைன்னு சொல்லுங்க.
நான் என்னுடைய அனுபவத்துல, பர்சனல் அனுபவத்துல சொல்றேன். நான் வந்து பீர் பாட்டில பல்லால கடிச்சு ஓபன் பண்ணுவேன். எங்க அப்பா குடிக்கிறாரு, எங்க தாத்தா குடிக்கிறாரு, எங்க அண்ணன் குடிக்கிறாங்க. எனக்கு அந்த ஏஜ் வரப்போ எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும்னு தோணுது.
பொம்பளையா நீ? பொம்பளையா நீ?
வாய்ப்பு கிடைக்கிறப்ப என்னால என்ன செய்ய தோணுதுன்னா, நம்ம ஏன் இதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்க கூடாது அப்படின்ற மாதிரி தோணுது.
வெக்கமா இல்ல?
இல்ல. ட்ரிங்க்ஸ் ட்ரிங்க்ஸ் இல்லாம ஆறு வயசு குழந்தையில இருந்து அல்லது வில்லேஜ் பீப்புள்ல இருந்து எல்லாமே இருக்குது நம்மகிட்ட எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே. சோ அதெல்லாம் ரீசன் கிடையாது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.